வணக்கம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எல்லோரும் no way idea சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி நீங்களும் இன்டர்வியூ எடுக்கணும், அதாவது வயதானவங்க, தொழில் செய்கிறவங்க, இவங்கெல்லாம் இன்டர்வியூ எடுக்கணும், உங்களை பார்த்து வர இளைய தலைமுறை ஏதாவது கற்றுக்கணும், அவங்களும் ஊக்கப்படுத்தணும் அவங்கள அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கீழே இருக்கிற நம்பருக்கு அல்லது ஜிமெயில் ஐடிக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களை வந்து இந்த channel owner Kannan video interview எடுப்பார்.
வணக்கம். உங்க பேரு என்ன சார்?
என் பேர் மணிகண்டன் சார்.
உங்க ஊர் என்னன்னு உங்க டீட்டெயில் அப்படியே சொல்லுங்களேன்.
எங்கள் ஊர் வந்து நாகப்பட்டினம் மாவட்டம் விக்கினபுரம் சார். சிக்கல்லேருந்து 5 கிலோமீட்டர் உள்ளே வரணும்.
சரி, நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
நான் டிஎம்இ முடிச்சிருக்கேன் சார்.
ஓகே, டிஎம்இ முடிச்சுட்டு இந்த மாதிரி கடை வைக்கணும், பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஐடியா இருந்துச்சு. நீங்க எதுவும் கம்பெனி எதுவும் வேலை ட்ரை பண்ணலையா?
நான் வேலையெல்லாம் ட்ரை பண்ணேன் சார். நான் வந்து டிஎம்இயில் 68% தான் எடுத்தேன்.
ஓ சரி.
கேம்பஸ் இன்டர்வியூலலாம் செலக்ட் ஆக முடியல.
ஆ சரி.
ஆனால் ப்ரைவேட் கம்பெனிலாம் வேலை பார்த்துருக்கேன்.
ம்.
இங்கே என்ன பண்ணுவாங்கன்னா ட்ரைனிங் எடுப்பாங்க.
ஆ.
ஒரு வருஷம் ட்ரைனிங் கொடுத்து வெளில அனுப்பிடுவாங்க சார். அடுத்த வருஷம் ஃப்ரெஷர் வருவாங்களா, அவங்களே எடுத்துவாங்க.
ஓ சரி சரி சரி.
அதனால் கம்பெனிலலாம் என்னால் பெருசாக ஒன்றும் சாதிக்க முடியல.
முடியல.
ஆமாம்.
சரி, இதுல உங்களுக்கு என்ன வருமானம் எப்படி கிடைக்குது? இதுல நீங்க என்ன தொழில் பண்றீங்க, என்ன பண்றீங்க? கம்ப்யூட்டரு முட்டாயெல்லாம் வச்சிருக்கீங்க, இதை பத்தி எதுவும் கொஞ்சம் தகவல் சொல்ல முடியுமா?
அதாவது என்னோட கடை பேர் வந்து எஸ்எம்கே இன்டர்நெட் சர்வீஸ் சார்.
ஓ சரி.
இதில் ஒரு 15,000 வருமானம் கிடைக்கும் மாதம்.
மாத வருமானம் 15.
ஆமாம், அது வந்து போதுமானதாக இருக்குது சார். கிராமம் தானே, சின்ன கிராமம். இங்கே செலவு குறைவு, அது வந்து போதுமானதாக இருக்குது.
ஆ சரி.
இங்கே வந்து என்னென்ன பிஸ்னஸ் பண்ணுறேன்னா ஆதார் கார்டு வச்சு பணம் எடுத்து கொடுப்பேன் சார்.
ஓ சரி. அதுக்கு இப்போ முதலீடுனா எவ்வளவு போடுற மாதிரி இருக்கும்? இப்போ என்ன மாதிரி பசங்க முதலீடு பண்ணணுமா என்ன மாதிரி எவ்வளவு பண்ற மாதிரி இருக்கும்?
முதலீடு ஒரு 30,000 பண்ணுற மாதிரி இருக்கும் சார்.
30,000 இருந்தாலே பிஸ்னஸ் பண்ணலாமா?
ஆமாம், 30,000 கையில் கேஷாக வச்சுக்கணும், ஆதார் கார்டை வச்சு பணம் எடுக்கிறவங்களுக்கு கொடுக்கறதுக்கு.
இப்போ நீங்க கம்ப்யூட்டர் வச்சிருக்கீங்க, கவர்மெண்ட் லேப்டாப் போதுமா அதுக்கு?
ஆ ஆ கவர்மெண்ட் லேப்டாப் போதும் சார்.
சரி, இப்போ அதுக்கு என்னென்ன வேணும் அந்த இதை சொல்லுங்களேன் அப்படி.
இதுக்கு வந்து என்ன, ஒரு கம்ப்யூட்டர் இல்லை கவர்மெண்ட் லேப்டாப்பு, அப்புறம் ஒரு பிரிண்டர் சார், அப்புறம் இது வந்து மந்த்ரா ஸ்கேனர், இது தேவைப்படும்.
ம் ஓகே. சரி சரி சரி. ஆ
வேறு ஒன்றும் பெருசாக தேவையில்ல சார், இதுவே போதுமானது.
சரி, ஆதார் வச்சு பணம் எடுப்பீங்க, வேற என்னென்ன பண்ணுவீங்க நீங்க?
வேறு வந்து mobile recharge, DTH recharge,
சரி
எலக்ட்ரிசிட்டி பில் கட்டுறது, அப்புறம் ப்ரைவேட்டாக நான் வந்து எக்ஸாமுக்கெலாம் கூட அப்ளை பண்ணி கொடுக்குறேன் சார்.
சரி. எக்ஸாம் பண்ணி கொடுப்பீங்க.
ஆமாம்.
வேற அந்த பிரிண்டரை வச்சு வேற என்னெல்லாம் பண்ணுவீங்க நீங்க?
பிரிண்டரை வச்சு ஜெராக்ஸ் எடுக்கலாம், ஸ்கேன் பண்ணிக்கலாம், கம்ப்யூட்டர்லேருந்து எதுவும் டாக்குமெண்ட் பிரிண்ட்டு கூட எடுத்து கொடுக்கலாம்.
ஓ, ஸ்கேன் பண்ணிக்கலாம். ஆ, பிரிண்ட் எடுத்து கொடுக்கலாம். ஓ சரி.
ஆமாம்.
ஒரு ஜெராக்ஸுக்கு எவ்வளவு நீங்க வாங்குறீங்க?
ஒரு ஜெராக்ஸ் ஒரு பக்கத்துக்கு 3 ரூபா.
3 ரூபா. ஆ,
ஒரே பேப்பரில் பின் பக்கமும் எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா அது வந்து 5 ரூபா.
5 ரூபா. சரி
ரெண்டு பக்கம் எடுக்கிற மாதிரி இருந்தால் 6 ரூபா.
சரி. இப்போ ஆதார் வச்சு எடுக்கிறீங்களா, அதுக்கு 1000 ரூபா எடுக்கிறேன் அப்படின்னா நீங்க எவ்வளோ வாங்குவீங்க?
1000 ரூபாய்க்கு 20 ரூபா வாங்குவேன் சார்.
ஓ சரி.
ஆனால் சில பேர் என்ன பண்ணுவாங்க, ரெகுலராக எடுக்கிறவங்க என்ன 20 ரூபா வாங்குறீங்க, 10 ரூபா 10 ரூபா தான் கொடுக்க முடியும்னு சொல்லி 10 ரூபா கொடுத்துட்டு போவாங்க.
ம். ஓ சரி சரி.
அது போதுமானது சார். பரவாயில்ல.
இப்ப இந்த பணம் எடுக்கிறத மட்டுமே பண்ணுனா பொழைக்க முடியாது. எல்லாமே கலந்து பண்ணாதான் வாய்ப்பு இருக்கா? எப்படி, அதை என்ன சொல்றீங்க நீங்க?
ஆமாம் சார், பணம் எடுக்கிறது எப்போனா 100 நாள் வேலைக்கு போகிறாங்கல்ல, லோக்கலில் 100 நாள் வேலைக்கு போகிறவங்க வந்து 100 நாள் சம்பளம் ஏறினா எடுப்பாங்க.
ஆமா. சரி.
அப்புறம் மகளிர் நிதி 1000 ரூபாய் உரிமை தொகை வருதுல்ல, அந்த பணம் வந்ததுன்னா எடுப்பாங்க.
உரிமை தொகை. ம். ஆ. மற்ற டயத்துல எதுவும் ஓடுறதுக்கு வாய்ப்பு இல்லை.
மற்ற டயத்தில் வந்து அவ்வளோவா இருக்காது சார். யாராவது 1000 ரூபாய் 2000 ரூபாய் அது மாதிரி கம்மியாக தான் இருக்கும்.
ஓ.
அதனால என்ன பண்ணுறேன்னா, நான் வந்து இந்த முட்டாயெல்லாம் வச்சு வியாபாரம் பண்ணுறேன்.
ஓ, சரி சரி சரி.
அப்புறம் அங்கே ஃப்ரிட்ஜ் இருக்குது, ஐஸ்கிரீம் ஃப்ரிட்ஜு.
ஓ சரி. அது என்ன மூடி கிடக்கு, ஏன் என்னாச்சு?
அது வந்து இப்போ மழைக்காலம் குளிர்காலம் வந்துட்டு அதிகம் ஓட்டம் இல்லை.
ஆ
அதனால கரண்ட் பில்லு வந்து கட்டுப்படி ஆகாதுன்னு நிப்பாட்டி வச்சுருக்கோம்.
ஆ ஆ.
இப்போ வெயில் காலம் ஆரம்பிச்சுட்டு இன்னும் ஒரு நாள் 2 நாளில் ஆரம்பிச்சிருவோம்.
இப்ப இந்த ஆதார் வச்சு பணம் எடுக்கிறதுக்கு அந்த ஆப் தேவை. இப்ப நம்ம வீடியோ பாக்குறவங்க அந்த ஆப் வச்சு எப்படி பண்ணலாம் என்னன்ட்டு ஐடியா பண்ணாங்கன்னா அவங்கள்ட்ட நீங்க எப்படி சொல்றீங்க? அதுக்கு வழி இருக்கா?
நான் யூஸ் பண்ணுற ஆப் வந்து ஸ்டார் கம்யூனிகேஷன்னு ஒரு ஆப் சார்.
ஓ சரி.
இதை தவிர இன்னும் நிறைய ஆப் இருக்குது.
ஆ.
நிறையா இருந்தாலும் இது கொஞ்சம் எளிமையாக இருக்கும், கம்ஃபர்டபுளாக இருக்கும் நமக்கு.
இப்ப இந்த ஸ்டார் கம்யூனிகேஷனுங்கிற ஆப் வந்து தமிழ்நாடு ஃபுல்லா ஓவரால் தமிழ்நாடு கிடைக்குமா?
தமிழ்நாடு வெளியூர்ல எல்லாம் கூட கிடைக்குது சார்.
உங்கள்கிட்ட கேட்டா நீங்க அதை வாங்கி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குதா?
அதெல்லாம் ஈஸியாக பண்ணலாம் சார். ப்ளே ஸ்டோர்லேயே அது வந்து அவைலபிளாக இருக்குது அந்த ஆப்பு.
ஓ ஓகே ஓகே. இப்போ பணம் எடுக்கிறதுக்கு அது இந்த பிரிண்டரை வச்சு நீங்க ஹெச்பி பிரிண்டர்னு போட்டிருக்கு, இதை வச்சு நீங்க என்னென்ன பண்ணலாம்?
ம். இதே சிஸ்டத்தில் வந்து சர்டிஃபிகேட்லாம் அப்ளை பண்ணலாம் சார். வருமான சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், வாரிசு சான்றிதழ், அதெல்லாம் அப்ளை பண்ணலாம்.
ஆ ஆ. ஓ.
அப்புறம் வந்து ஆதார் கார்டு சேவை பண்ணலாம். அதாவது என்னால் ஃபோன் நம்பர் மட்டும் இணைச்சி கொடுக்க முடியாது ஆதார் கார்டில்.
மற்றபடி எல்லாமே பண்ணலாம்.
ஆமாம், ஃபோன் நம்பருக்கு வந்து கைரேகை ஃபோட்டோலாம் வைக்க சொல்லுவாங்க.
ஆ.
அதுக்குன்னு தனியாக ஒரு ஐடி வாங்கியிருக்கணும். அதனால் அது பண்ண முடியாது.
சரி.
ஆனால் ஆதார் கார்டில் வந்து அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறது,
ஆ.
பேர் இனிஷியல் மாற்றுறது, அதெல்லாம் பண்ணலாம்.
ஆ. ம்.
அப்புறம் வந்து ஆதார் கார்டை வந்து டவுன்லோடு கூட பண்ணி கொடுப்பான்.
கொடுக்கலாம். அது கலர் பிரிண்ட் வரும். ஃபோட்டோலாம் இப்போ எடுக்க முடியுமா?
கலர் ஃபோட்டோ எடுக்கலாம் சார். ஃபோட்டோஷாப் வச்சுருக்கேன்.
நீங்க ஃபோட்டோவும் எடுப்பீங்க?
ஃபோட்டோ எடுப்பேன்.
பரவாயில்ல. இப்போ இது வந்து ஒரு மல்டி பர்பஸான கடை தான் இது.
ஆமாம் சார்.
சரி, இதுல நீங்க முட்டாய் விற்கிறீங்க, இந்த பிரிண்டரை வச்சு போட்டோ இது எல்லாமே எடுக்கிறீங்க, கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் எடுக்கிறீங்க, இது இல்லாம ஒரு ஆதாரம் வச்சு பணம் எடுக்கிறீங்க.
ம்.
ஒரே விஷயத்த நம்பாம பல இதை நம்பினாதான் ஒரு 15,000 கிடைக்குது.
ம். ஆமாம் சார், அதான்.
அப்ப நீங்க ஆதாரம் மட்டும் வச்சு இல்ல.
ம், அதை மட்டும் நம்பி இருக்க முடியாது. அது எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே பொருந்தும். அதை மட்டும் நம்பி இருக்க முடியாது. இது மாதிரி கடை வச்சிருக்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா மல்டி பர்பஸ்ல தான் வச்சிருப்பாங்க.
வச்சிருப்பாங்க.
கண்டிப்பா.
இப்ப நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு இளைஞர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
என்ன சொல்ல விரும்புறீங்கன்னா, நீங்க வந்து கம்பெனியில நல்ல ஜாபுக்கு போறது வந்து எல்லாருடைய எண்ணமா இருக்கும்.
ம்.
அது ஒரு கனவா கூட இருக்கும் படிச்சவங்களுக்கு.
சரி.
அவங்களுக்கெல்லாம் என்ன சொல்றேன்னா, அவங்க எல்லாராலையும் அங்கே போய் ஜொலிக்க முடியாது.
சரி.
இப்படி ஃபெயில் ஆனவங்க வந்து நீங்கள் இது மாதிரி ஒரு தனியாக பிஸ்னஸ் பண்ணால் ஸ்மூத்தாக போகும்.
ம். ம்.
கம்பெனிலலாம் பார்த்தோம்னா நம்மளை வந்து ஒரு வருஷம் வச்சுருப்பாங்க, அடுத்த வருஷம் ஃப்ரெஷர் வந்துடுவாங்க.
ம். ம்.
அவங்கள வந்து சம்பளம் கம்மியாக அவங்களுக்கு கொடுத்து அவங்கள எடுத்துகிட்டு நம்மளை தூக்கிடுவாங்க.
ம்.
இது மாதிரி தான் நிறைய கம்பெனியில் நடக்குது. பர்மனன்ட் பண்ணுறது ரேர் தான்.
இப்போ ஒரு 30,000 இருந்தால் எல்லாருமே தொழில் பண்ணலாம் அப்படின்னு ஒரு idea.
அதாவது 30,000 லிக்விட் கேஷாக வச்சுருக்கணும்.
ம்.
அது மட்டும் இல்லாமல் Mantra scanner, ATM machine, swipe machine கொடுப்பாங்க.
ம். ம். சரி.
அது ஒரு 10,000 வந்துடும் எப்படி இருந்தாலும்.
ம். ம். ம்.
அது இல்லாமல் கம்ப்யூட்ரு, நான் வாங்கின கம்ப்யூட்டர் வந்து 20,000, பிரிண்ட்ரு ஒரு 12,000, ஆக மொத்தத்தில் ஒரு 60,000 வருது.
ஓ! சரி. 12,000. ஆ.
ஃப்ரிட்ஜு வந்து அருண் ஐஸ்கிரீம் கம்பெனி. ஃப்ரிட்ஜை பற்றி சொல்லணும்னா இது வந்து Arun ice cream company fridge sir.
ஓ! சரி.
ஒரு 5,000 முன்பணம் கட்டினா அவங்க ஃப்ரிட்ஜு கொடுத்துருவாங்க.
ஆ.
அது இல்லாமல் நம்ம இன்னொரு எக்ஸ்ட்ரா 3,000 கொடுத்தா 3,000க்கு வந்து அது தேவையான ஐஸ்கிரீம் எல்லாம் கொடுத்துருவாங்க.
ம். ஐஸ்கிரீம் இப்போ ஒரு இந்த ஃப்ரிட்ஜ் எப்படியும் 30,000 ரேட் இருக்கும். 5,000 கொடுத்தீங்கனாலே கொடுத்துட்றாங்க.
5,000 கொடுத்தோம்னா அது வந்து நம்ம ஒரு டெபாசிட் அமௌண்ட் மாதிரி.
டெபாசிட் அமௌண்ட். ஆ, சரி சரி.
மற்றபடி பார்த்தா இந்த ஃப்ரிட்ஜு திரும்ப அவங்கள்ட்ட கொடுத்துடணும், நம்மளால பண்ண முடியலன்னா.
ஆ, ஓ, ஓகே ஓகே.
இப்போ நம்ம தொடர்ந்து பண்ணிக்கிட்டு திறமையாக பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா அந்த ஃப்ரிட்ஜை நமக்கே சொந்தமாக கொடுத்துருவாங்க.
சொல்லுவோம். சரி, பரவாயில்ல. இப்போ ஜெராக்ஸ் எடுக்கலாம், ஃபோட்டோ எடுக்கலாம், அடுத்தது ஆதார் வச்சு பணம் எடுக்கலாம், முட்டாய் வியாபாரம் பண்ணலாம், ஐஸ்கிரீமு, இது எல்லாமே பண்ணலாம். ஒரு பிஸ்னஸ் பண்ணோம்னா மல்டி பர்பஸ், மல்டி எல்லாமே வச்சுக்கணும். வச்சுக்கிட்டோம்னா ஒரு அமௌண்ட்டை சம்பாதிக்கலாம்.
ஆமாம் சார், யாராக இருந்தாலும்.
இப்போ உங்களுக்கு கம்பெனியில் உள்ளதை விட ஓரளவு கிடைக்குது.
ஆமாம் சார், கம்பெனியில் உள்ளதை விட கிடைக்குது.
ம்.
கம்பெனியில் நிறைய நம்ம உழைப்பு போடுற மாதிரி இருக்கும்.
இருக்கும். ஆ.
இதில் கொஞ்சம் மெழுக்கா ஓடலாம்.
ஆ. ஓ, இது வந்து நீங்க கம்பெனில கஷ்டப்படுறத விட இது ஜாலியா நம்ம ஓன் கடை நம்ம தான் எல்லாமே.
மெழுக்கா.
ஆ?
ஆமாம், நம்ம தான். அதுவும் நம்ம உள்ளூர்லேயே, வெளியூர்லாம் நம்ம போய் சொந்தத்தை பிரிஞ்சு குடும்பத்தை பிரிஞ்சு இருக்க வேணாம், உள்ளூர்லேயே இருந்துக்கலாம்.
சரி, சூப்பர் சூப்பர். ஆ, ஓகே. இப்போ பிஸ்னஸ் பண்றது ஓகேங்கிறீங்களா? இப்போ உள்ளவங்களுக்கு எப்படி எல்லாராலையுமே பண்ண முடியுமா? இது எப்படி?
எல்லாராலையும் வந்து பண்ணணும்னா எல்லாராலையும் எல்லாத்துலேயுமே எல்லாராலையும் ஜெயிக்க முடியாது சார். யாருக்கு ஒருத்தர் வருதோ அவங்க தான் பண்ணலாம். ஆமாம்
சரி. இது பார்த்தேங்க, இது என்னமோ வீடு மாதிரி இருக்கு, கடை மாதிரியே இல்லை. இதுல ஆள் நடமாட்டமே இல்லாத இடம் மாதிரி இருக்கு. இதுல எப்படி நீங்க வச்சிருக்கீங்க? என்ன இது ஓடுமா?
சார், இது எங்கள் வீட்டில் தான் வச்சுருக்கேன் கடையே.
சரி.
இது வந்து கண்டிப்பாக போகணும் சார். ஏன்னா வீட்டில் கடை வச்ச புதுசில் கொஞ்சம் தெரியிற வரைக்கும் யாரும் வரல.
வரல. ஆ,
தெரிஞ்ச பிறகு எங்கள் ஊருக்காரங்க எல்லாருமே இங்கே தான் வந்து பணம் எடுக்கிறாங்க. பசங்களுக்கு மிட்டாயெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க.
ஆ, சரி.
அது மாதிரி இந்த எக்ஸாம்க்குலாம் அப்ளை பண்ண வருவாங்க, ஐஸ்கிரீம் வாங்க வருவாங்க.
ஆ.
ஃபுல்லாக உள்ளூர்காரங்க தான் வருவாங்க.
ஆ.
அப்புறம் பக்கத்துலேயே கூட விவோ ஆஃபீஸ் இருக்கிறதுனால விவோ ஆஃபீஸு, டிபிசிலாம் இருக்குது.
ஓ! சரி.
அங்கேருந்து ஜெராக்ஸ் எடுக்கலாம், இங்கே தான் அனுப்பி விடுவாங்க.
இங்கே தான் வராங்க. ஆ சரி, சரி.
இங்கே தான் வராங்க. அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக எழுது, இல்லைன்னா ரொம்ப தூரம் போகணும் இல்லைன்னா.
ஆ சரி.
அதனால ஜெராக்ஸ் எடுக்கிறதுலாம் இங்கே ஈஸியாக இருக்குது.
இல்ல நெறைய கடை இருக்கிற இடத்துல ஓடும் நான் பார்த்துருக்கிறேன். இப்ப நீங்க ஆள் நடமாட்டம் இல்லாம தனியான ஒரு இடத்துல இருக்கீங்களே, இது வருமானம் வருதா?
ம்.
கரண்ட் பில்லு, வாடகை எல்லாம் எப்படி?
வருமானம் வந்து சார், தனியாக கரண்ட் பில்லு எப்படின்னா கமர்ஷியல் லைன் இழுத்தாச்சு, பிரச்சனை வராமல் இருக்கும்.
ஆ சரி, சரி.
கரண்ட் பில்லு கொஞ்சம் அதிகமாக தான் வரும்.
ஆ.
ஆனால் அந்த 15,000க்குள்ளே நம்ம மேனேஜ் பண்ணிடலாம் கரண்ட் பில்லு.
பண்ணிடலாம். ஆ.
அது மட்டும் இல்லாமல் லோக்கல் ஆளுங்க, உள்ளூர் ஆளுங்க தானே, எல்லாருக்கும் என் முகமும் தெரியும், அவங்க முகமும் தெரியும்.
ம், ம், ம்.
அதனால் அவங்க நம்பிக்கையாக வந்து இங்கே தான் இருப்பாங்க.
சரி. Okay, okay sir. Okay, ரொம்ப நன்றி எங்களுக்கு எனக்கு வாய்ப்பு குடுத்ததுக்கு. நீங்க லாஸ்ட்டா எதுவும் சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா சொல்லுங்க.
சொல்லணும்னா மெனக்கெட்டு என்ன இன்டர்வியூ எடுத்திருக்கீங்க, அது எனக்கு மகிழ்ச்சி தான்.
ம். ம்.
இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்களுக்கும் இது ஊக்கமாக இருந்துச்சுன்னா நீங்களும் இது மாதிரி பண்ணி பாருங்கள்.
ம். ம்.
அப்புறம் அவங்கவுங்களுக்குன்னு ஒரு கனவு இருக்கும், ஒரு லட்சியம் இருக்கும், ஒரு எய்ம் இருக்கும், நம்ம இதுதான் போகணும்னு.
ம். ம்.
நீங்கள் அதுக்காக முயற்சி பண்ணுங்கள்.
ம்.
அப்புறம் ஒரே இதே நம்பி இருக்காதீங்க. இப்போ படிப்புனா கம்பெனிக்கு வேலைக்கு போகிறது, அது மட்டும் இல்லாமல் சைடில் ஏதாவது ஒன்று கூட பண்ணுங்க.
ஆ.
நான் இந்த மல்டி பர்பஸாக கடை வச்சிருக்கிற மாதிரி.
சரி, ஓகே.
அப்புறம் வந்து நான் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கேன், பேர் மனதை தளர்த்த.
ஓ! சரி.
அந்த சேனலையும் நீங்கள் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதில் வந்து என்னோடய பாடல், எனக்கு பிடித்த பாடல்னு ஒரு 10 பகுதி போட்டேன்.
ம்.
இப்போ நான் எழுதிய கவிதை அப்படின்னு ஒரு 2 கவிதை வெளியிட்டிருக்கேன்.
நீங்க சொந்தமா கவிதை எழுதி போடுறீங்க.
ஆமாம், என்னோடய கவிதையே.
சரி, ஓகே.
அதெல்லாம் சின்ன வயசுலேருந்தே எனக்கு ஒரு ஆசை, கவிதையெல்லாம் இந்த மாத இதழ், நாளிதழ் அதெல்லாம் கவிதை வரும்ல, அதெல்லாம் எழுதி போடணுன்னு என்னோடய ஆசை.
ம். ஆ, ஆமா. ஆ.
அப்போ சின்ன வயசில் அவ்வளோவா பண்ணல.
ஆ.
ஆனால் இப்போ வந்து ஈஸியாகிடுச்சு எல்லாம் பண்ணுறதும்.
ஆ.
யூடியூப்பில் நிறைய வீடியோ வருதா, அதேமாதிரி நம்மளும் நம்மளோட கவிதையை வெளியிடுவோம் அப்படின்னு ஒரு ஐடியா வச்சு பண்ணிகிட்ருக்கேன்.
ஆ. சரி, ஓகே சார்.
நீங்கள் அதுக்கும் ஆதரவு கொடுங்க.
சரி, ஓகே. சரி, நன்றி.
நன்றி.